தேவகணங்கள் யுத்தத்தில் வென்றார்கள். அதோடு நிவடகவச மன்னன் சேனையோடு பூமிக்கு அடியில் சிறைபிடிக்கப்பட்டான். இருந்தாலும் தேவகணங்கள் பயந்தார்கள். அதாவது அந்த மூன்று திவ்ய சக்கரத்தின் உதவியோடு வழி எந்த நேரத்திலும் திறந்து கொள்ளலாம். அதனால் நிவட்டகவச சேனைகளும் மிக சுலபமாக விடுதலையாகி வெளியே வர வாய்ப்பிருந்தது. திவ்ய சக்கரத்தையும் திவ்ய வீரர்களையும் அழிக்க அவர்களுக்கு விருப்பமில்லை. அதனால் ஒரு சக்கரத்தை வீரன் தேஜஸின் சக்கரத்தை வீரன் ஓஜஸனிடமும் பாதுகாக்கும்படி கொடுக்கப்பட்டது. அதோடு ஒரு சக்கரத்தை கடலுக்கடியில் வீசிவிட்டார்கள். யாருக்கும் அது கிடைக்கக்கூடாது என்று எண்ணினார்கள். அன்று நடந்த யுத்தத்தில் தேவகணங்களுக்கு ஆதரவாக மன்னர் தர்ம வீரர் மிகச் சிறப்பாக போராடி இருந்தார். திவ்ய மந்திரத்தை அவரது பாதுகாப்பில் கொடுக்கப்பட்டிருந்தது.
நான் தர்ம வீரன் வாக்களிக்கிறேன். நானும் என்னுடன் இருக்கும் மிகச் சிறந்த வீரர்களும் நீங்கள் கொடுத்த திவ்ய மந்திரத்தை எங்கள் உயிரினும் மேலாக பாதுகாப்போம்.
இந்தாங்க, இந்த சக்கரம் இங்க கடலுக்கு அடியில தான் பாதுகாப்பா இருக்கும். இத நீங்களே வச்சுக்கங்க.
மிக்க நன்றி. நாங்கள் விடை பெறுகிறோம்.
எனக்கு அந்த சக்கரம் உடனே வேண்டும் மகாமாயா.
இது ஒன்றும் எனக்கு கஷ்டமான வேலையே இல்லை காலவக்ரா. <laughs>